This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லா விதமான ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். கோவக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு 250 கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது மூணும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை நான் ஆட் பண்ணுறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணாவே போதும், ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி நான் 1 ஆட் பண்ணுறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு நான் கொத்தமல்லி தூள்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் ரெட் சில்லி பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி நல்லா மசியணும், அந்தளவுக்கு இதை நல்லா குக் பண்ணணும். இப்போ தக்காளி ஃபுல்லாக நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சிருக்க கோவக்காயை நம்ம ஆட் பண்ணிடலாம். கோவக்காயை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு நான் தண்ணி எதுவும் ஊற்ற போகிறதில்ல, சிம்மில் வச்சு தான் குக் பண்ண போகிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி குக் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். இந்த அளவு குக் ஆகிருக்கு. இன்னும் 2 நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும், நம்ம கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். இப்போ கோவக்காய் ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் ரெண்டுமே போடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா குக் ஆயிடுச்சு. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக நான் கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோவக்காய் ஃப்ரை சாம்பார், புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.